கண்ணியமானவர்களே, உலக முஸ்லிம் மக்கள் அனைவரையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று சவுதி அரேபியாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் இமாம் மஹ்தி அவர்கள் பிறந்து விட்டதாக செய்தி பரவி கொண்டிருக்கின்றது. இமாம் மஹ்தி பிறந்து விட்டாரா? இப்போது எங்கே இருக்கிறார்? இமாம் மஹ்தி வருவதற்கான காரணம் என்ன என்ற முழு தகவல்களையும் இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, சில தினங்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவில் இமாம் மஹ்தி வந்ததாக செய்தி இன்று உலகம் முழுவதும் பரவி கொண்டு வருகின்றது. இந்த செய்தியை நாம் பார்ப்பதற்கு முன்பு இமாம் மஹ்தி யாரு, இமாம் மஹ்தி எப்போது வருவார், இமாம் மஹ்தி எப்படி இருப்பார், இமாம் மஹ்தியை பற்றி நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதனை நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக இமாம் மஹ்தி வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கியாமத்து நாளினுடைய உலக அழிவு நாளினுடைய ஒரு அடையாளம் தான் இமாம் மஹ்தியினுடைய வருகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ரசூல்லா. அது மட்டுமல்லாமல் இமாம் மஹ்தி எப்படி இருப்பார், அவரினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டால், அவரினுடைய பெயர் முஹம்மதாக இருக்கும். இன்னும் நபி அவர்களினுடைய வம்சாவளியில் வந்த ஒரு நபராக இருப்பார். ஃபாத்திமா ரதியல்லா இன்னும் அலி ரதியல்லான் அவர்களினுடைய வம்சாவளியில வந்த ஒரு நபராக இமாம் மஹ்தி இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இமாம் மஹ்தி என்பவர் ஒரு நபி கிடையாது, அவர் ஒரு வலியுல்லா, ஒரு இறை நேசர். இப்போ நம்ம அவுலியா தாபியின் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அது போன்ற ஒரு வலியுல்லாவாக தான் இமாம் மஹ்தி இருப்பார். இறைநேசர், அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு நபர். ஆக இமாம் மஹ்தி என்பவர் ஒரு நபி கிடையாது. இன்னும் இமாம் மஹ்தியினுடைய பெயர் முஹம்மதாக இருக்கும். இன்னும் அவரினுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அவரினுடைய நெத்தியில் மிகவும் ஒளிமயமான ஒரு வட்டம் ஒன்று இருக்கும். மக்கள் பார்த்தாலே இவர் முகத்துல மட்டும்தான்ப்பா இப்படி ஒளி அடிக்குது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு வெண்மையான ஒளியை அல்லாஹு தாலா அவரினுடைய நெற்றியில வைத்திருப்பான். இன்னும் அவர் எப்போது வருவார் அப்படின்னு கேட்டா, எந்த வயசுல வருவார்னா 40 வயது வரை உலகத்துல சாதாரண மனிதர்களை போன்று வாழ்வாரு. 40வது வயதை கடந்து தான் இமாம் மஹ்தி வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இமாம் மஹ்தியினுடைய வருகை எப்போது அப்படின்னு கேட்டா, ரமலானினுடைய மாதத்துல ஒரு சந்திர கிரகணம் வரும். அந்த ரமலானினுடைய மாதத்திலே 15வது நோன்பு தாண்டி பாதி நோன்பு முடிந்து ஒரு சூரிய கிரகணம் வரும். அந்த நேரத்துல தான் இமாம் மஹ்தி வருவாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நேரத்துல இமாம் மஹ்தியினுடைய வருகை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, உலகத்துல மக்கள் அனைவரும் கருத்து வேற்றுமையால் சண்டை போட்டுக்கிட்டு ஃபசாதுகளை விளைவிச்சு கொண்டு இருப்பாங்க, குழப்பங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாங்க.
இன்னும் உலகத்தில் அதிகமான நிலநடுக்கங்கள், அதிகமான போர் பதட்டங்கள், போர்கள் நடந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் அதை சரி செய்வதற்காக வேண்டி இமாம் மஹ்தி வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இமாம் மஹ்தி எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டால், நல்ல உலக மக்கள், சாதாரண மக்களை போன்று இல்லாமல் அவர் மக்களை விட அதிகமான உயரமாக, இப்போ 8 அடி 9 அடி உயரம் கொண்டவராக இருப்பார். இன்னும் அவர் நிறைய தாடி வைத்திருப்பார். இன்னும் அவரினுடைய முகம் வெண்மையாக, அழகாக, ஒளிமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இந்த ஒரு சூழல்ல இமாம் மஹ்தி வந்ததாக சில தினங்களுக்கு முன்பு சவுதி அரேபியாவில் ஒரு செய்தி ஒன்று பரவி கொண்டு வந்திருக்கின்றது. அது என்ன அப்படின்னு கேட்டால், உம்ராக்கு சென்ற சில ஹாஜிகள் உம்ராவிற்காக வேண்டி போயிருப்பாங்கல்ல சவுதி அரேபியாவுக்கு, காபத்துல்லால மக்கள் தவாப் செய்து கொண்டிருக்கும் போது, தொழுகு கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் 8 அடி உயரத்துல நல்ல வெண்மையான முகத்தோடு நான் தான் இமாம் மஹ்தி அப்படின்னு சொல்லி எழுந்து நின்று இருக்கார். இதை பார்த்துட்டு மக்கள் அனைவரும் என்ன பண்ணிட்டாங்க, ரசூலுல்லா சொன்ன அடையாளங்கள் நிறைய இவர்கிட்ட இருக்குதே, இவர் தான் இமாம் மஹ்தி அப்படின்னு சொல்லி சில மக்கள் அவரை பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட யார், முகமது பின் சல்மான், அந்த நாட்டினுடைய அரசர், அவர் இமாம் மஹ்தியா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவரும் பார்க்க, அப்புறம் செக் பண்ணி பார்த்து அவரினுடைய குடும்ப வம்சாவளிகளை செக் பண்ணி பார்க்குறாங்க, அவரினுடைய அடையாளங்கள், அங்கங்க அடையாளங்களை செக் பண்ணி பார்க்குறாங்க, அவரினுடைய பெயர் என்னன்னு செக் பண்ணி பார்க்குறாங்க, அவர் வயது என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. ரசூலுல்லா சொன்னதோட கனெக்ட் ஆகி போதா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. கடைசியில் பார்த்தா அவர் போலி மஹ்தி அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸை வெளியிட்டு அவருக்கு ஒரு மிக பெரும் தண்டனையை கொடுத்துட்றாங்க. மிக பெரும் தண்டனைன்னு சொன்னால் ஆயுள் தண்டனை, கொலை செய்திடுறாங்க, தலையை வெட்டக்கூடிய தண்டனையை அவருக்கு கொடுத்துட்றாங்க. இப்படி இந்த ஒரு செய்தி சில தினங்களுக்கு முன்பு நாடுகள் அனைத்திற்குமே பரவி கொண்டு வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இமாம் மஹ்தி வருவதற்கு முன்பு ரசூல்லா சொன்ன ஒரு மிக முக்கியமான அடையாளம், ஒரு போலி மஹ்தி உருவாகுவார். போலி மஹ்தி உருவாகுவார்னா இது போன்று போலியாக நான் தான் மஹ்தி அப்படின்னு சொல்லிட்டு உருவாகுவார்கள். அவர்களிடம் மக்கள் பையச் செய்வாங்க. அப்போது குழப்பங்கள் அதிகமாக ஏற்படும். இந்த ஒரு சூழல் தான் இமாம் மஹ்தி வருவதற்கான அடையாளம் அப்படின்னு சொல்லியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி வருவதற்கான எல்லா அடையாளங்களும் இன்றைக்கு உலகத்தில் தென்பட்டு விட்டது. இனி வரக்கூடிய காலங்களிலாவது நம்ம அல்லாஹ் ரசூல் சொன்னதை போன்று நாம் வாழ வேண்டும். இன்னும் தவறான விஷயங்களை, தவறான மார்க்கம் சார்ந்த விஷயங்களை நம்ம யாருக்கும் பரப்ப வேண்டாம். நம்ம அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அதை நம்புங்க. யார் என்ன சொன்னாலும் அல்லாஹ் ரசூல் சொன்னதோட கனெக்ட் ஆகி போதா அப்படின்னு பாருங்க. பார்த்து எதா இருந்தாலும் முடிவு செய்யுங்க. ஆக கண்ணியமான போன்ற இஸ்லாம் சம்பந்தமான சவுதி அரேபியா இன்னும் அரபு நாடுகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.